செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன்பா. வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் கொடூரமாக அதிகரித்து உள்ளதன் காரணமாக நேற்று அதிகபட்சமாக சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இதுவரை இல்லாத கொடூர வெப்பமான தமிழகத்திலேயே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வெள்ளூர், ராணிப்பேட், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 3 நாள் 4 நாளாகவே. இந்த ஒரு சூழ்நிலையிலே எப்பவுமே நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பை குதர்க்கமாக மாற்றுவாங்க, அது வேற விஷயம். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணாங்கன்னா 2 டைம்ஸ் வந்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினது எல்லாருக்குமே வந்து தெரியும். இதே மாதிரி இந்த முறையும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தொடர்பாக ஒரு குட் நியூஸ் ஒன்று நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் பள்ளிகளுடைய திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்படுவதற்கு மேபி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நான் சொல்லியிருந்தோம்னா நம்ம சேனல்ல 10ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். அதாவது 10ஆம் தேதினா திங்கட்கிழமை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை ஆயிடுது. அதற்கு பிறகு 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 8ஆம் தேதி 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி அப்படின்றது கண்டிப்பா ஒத்தி போக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 90% வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லப்படுறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதற்கான அறிவிப்பு எப்ப வெளியாகுனா, எப்பவுமே ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பத்தி ஓப்பன் பண்றதுக்கு ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி தான் வெளியாகும். கண்டிப்பா மேபி ஜூன் 1ஆம் தேதிக்குள்ள ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து எதிர்பார்க்க முடிகிறது. காரணம் மெயினாக எதுக்கு லீவ் விடணும்னா, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து போகிறாங்க. ஓகேங்களா? ஒரு சூழ்நிலையை தான் பள்ளிகள் திறப்பு நிச்சயமாக ஒத்தி வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கு சில குட்டீஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமா தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு உறுதியாகிறதா அல்லது வேறு மாதிரியா கண்டிப்பா சேஞ்ச் ஆகுதா அப்படின்றது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். தேதி வந்து இன்னைக்கு 29ஆம் தேதி தான் வந்து ஆகுது. இன்னும் வந்து நாட்கள் தொடர்ந்து இருக்கு. கடுமையான வெப்பம் அப்படின்றது சுட்டெரிக்க கூடும், வெப்பம் கொளுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. தமிழகத்தில் ஒருவேளை பள்ளிகள் திறப்பு ரத்து செய்யப்பட்டால் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அறிவிப்பா நம்முடைய சேனல்ல கண்டிப்பா வரும். Don't worry, மறக்காம சேனலை.